கண்டங்கத்திரி செடி, இந்த செடி தான் நம்ம தேடிட்டு இருந்தோம். அந்த கத்திரிக்காய் போலவே தான் இருக்கும். இந்த மருத்துவம் நிறைய இருக்குது, ரொம்ப நன்மைகளாக இருக்குது, பல நன்மைகளுக்கு பயன்படுது இது. பாருங்கள் எப்படி இருக்குது, கண்டங்கத்திரின்னு சொல்லுவாங்க. கத்திரிக்காய் போலவே இருக்கும், முள்ளு முள்ளாக இருக்கும். இதான் நம்ம பறிச்சிக்கிட்டு இருக்கோம். பாருங்க, கண்டங்கத்திரி செடின்னு சொல்லுவாங்க இதை. அதான் பறிச்சிக்கிட்டு இருக்கோம். முள்ளு முள்ளாக செடியாக முள்ளு முள்ளாக இருக்கும் இது. மருத்துவம் நிறைய இருக்குது இதில். இதான் பறிச்சிக்கிட்டு இருக்கோம். இன்னும் உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். காய் வெளியே சரியாக தெரியல. 5-6 காய் தான் இருந்தது, ஜாஸ்தி காய் இருந்ததில்லை. இப்போ வந்து கருவாடு, இது முள் இல்லாத கருவாடு. முள்ள ஒரே ஒரு முள் தான் இருக்கும், முள் அதிகமாக இருக்காது. வந்து நம்ம கண்டங்கத்திரி கூட தான் வந்து இதை வந்து போட்டு ஒரு கார குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம், ஓகேங்களா? இது வந்து முள்ளே இருக்காது, சூப்பராக இருக்கும் இந்த கருவாடு. இந்த மேலே உள்ளதெல்லாம் சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம போட்டு தேவைப்பட்டா கட் பண்ணி போடலாம், இல்லை நீங்கள் அப்படியே கூட போடலாங்க, ஓகேங்களா? இதை சுத்தமாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இந்த கருவாடை பார்த்திங்கன்னா நம்ம கத்தி எடுத்துங்க. கத்தி எடுத்து அந்த மேலே தோல்லாம் க்ளீனாக செதுக்கி எடுக்கணும். மேலே தோல்லாம் இருக்கும், கத்தியில் க்ளீனாக செதுக்கிடலாம். இதுதான் தோல் வந்துடும். தோல் இந்த ரெக்கை பாருங்கள், ரெக்கையெல்லாம் இருக்கும். அதில் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிடணும். இந்த பின்னாடி வால் கட் பண்ணிடணும், ஓகேங்களா? இந்த தோல் இந்த ரெக்கை வந்து எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல அவங்க கத் தனியாக தெரியும் பாருங்க. அந்த ரெக்கை க்ளீனாக எடுத்துடணும், ஓகேங்களா? அதே போல் எடுத்துகிட்டு நீங்கள் தலை வேண்டாம்னா நீங்கள் தலையை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, தலையை வந்து கட் பண்ணும்போது இந்த உள்ளக்கிற அழுக்குகள் பகுதி பாருங்க, உள்ளே வந்து இது வந்து அழுக்கு பகுதிகள் இது தனியாக வந்துடும். வந்துச்சுன்னா இந்த கருவாடு சுத்தமாக க்ளீனாக இருக்கும் கருவாடு, ஓகேங்களா? இந்த தோலை உரிச்ச மாதிரி கூட எடுக்கலாங்க. பாருங்க, தோலை வந்து உரிச்ச மாதிரி கூட க்ளீன் பண்ணலாம். சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா இந்த கண்டங்கத்திரிக்காய் இந்த கருவாடு குழம்பும் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க, ஓகேங்களா? பாருங்கள், அந்த உள்ளே க்ளீன் பண்ணும்போது இந்த அழுக்குகள் அதுமாதிரி அழுக்கு இது தனியாக வந்துடும். பாருங்கள், இந்த தலையை கட் பண்ணி இப்படி எடுக்கும்போது அந்த உள்ளே வந்து கரெக்டாக வந்துடும். பாருங்கள், தெரியுதுங்களா? நல்லா பாருங்கள், இந்த கருவாடு வந்து உள்ளே இருக்கிற டஸ்ட் அழுக்குலாம் சுத்தமாக வந்துடும். இது இவ்வளோ தாங்க. இப்போ மாமூலாக வந்து நம்ம இதை சுரண்டுறது, சுரண்டிட்டு இந்த ரெக்கைகள்லாம் எடுக்கிறது வந்து க்ளீன் பண்ணிட்டோம்னா அருமையான டேஸ்ட் இருக்குங்க.
நம்ம சுத்தம் பண்ண தான் மெயின் பிரச்சனை. இது சுத்தம் நல்லா பண்ணிட்டுனா கருவாடு குழம்பு ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? இதே போல் இந்த மேலே உள்ள ரெக்கைகள், கீழே ரெக்கைகள் எல்லாத்தையும் வந்து கரெக்டாக கட் பண்ணி வால் கட் பண்ணிவிட்டு அதே போல் நம்ம எல்லா கருவாடும் க்ளீனாக கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த கருவாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டோம். அந்த உள்ள குடல், இந்த சைடில் வந்து ரெக்கை, பால் எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து இதை அப்படியே அந்த தண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம் ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சு கொஞ்சம் கழுவ வேண்டியது இருக்குது. கழுவுனதுக்கப்புறமா நம்ம குழம்புல சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? கருவாடை வந்து தண்ணியில் போட்டுடலாம். தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. 2-3 முறை எல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கண்டங்கத்திரி சாம்பார் கூட, கார சாம்பார் கூட சேர்த்துடலாம். இப்போ அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இது கண்டங்கத்திரிங்க. இந்த கண்டங்கத்திரி வந்து ரொம்ப நாளாக தேடினேன், கிடைக்கவே இல்லை. தற்சமயம் ஏதோ விசேஷத்துக்கு போயிருக்கும்போது நம்ம சாத்தனூர் பக்கத்தில் வீரணம் கிராமத்தில் எங்கள் தம்பி தெய்வம் வீடு இருக்குது. அங்கே போயிட்டு வரும்போது சைடில் ஒரு இடத்துல ரோடு ஓரமாக ஒரே ஒரு செடி இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 காய் கிடச்சிதுங்க. அதான் முள் ஃபுல்லாக அந்த செடி இலை முள் எல்லாமே முள் முள்ளாக தான் இருக்குது பாருங்கள். முள் நிறைய முள் இருக்கும். இதில் வந்து மருத்துவம் நிறைய இருக்குது. ஏன் அந்த கண்டங்கத்திரி சொல்கிறாங்க பார்த்திங்கன்னா, கண்டம் என்றால் அந்த கழுத்து. இந்த கழுத்து வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து சளி வயிற்றுக்குள்ளேயும் போகாது, அந்த வாய்க்கு வெளியிலேருந்தும் வராது. அப்படியே அந்த சளி வந்து அப்படியே இருக்கும். இருமல், சளி, இந்த கோல்டு ஆகிக்கிறது, நோய் சத்து அதிகமாக, இந்த சளி எவ்வளோ சளி இருந்தாலும் இந்த சளி அத்தனையும் வெளியே கொண்டு வந்துடும். அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இது நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஜுரம் வராது, அந்த காய்ச்சல்கள் நமக்கு வராது, ஜுரம் வராது. இந்த கறி சாப்பிடும்போது சளி, அதாவது நெஞ்சு சளி, மூக்கு சளி ஒழுகிட்டே இருக்கிறது, தலை பாரம், இந்த பல பிரச்சனை தீர்க்கக்கூடியதான் அந்த கண்டங்கத்திரிங்க. ஓகேங்களா? இது வந்து நம்ம கருவாடு போட்டும் செய்யலாம். கருவாடு பிடிக்காதவங்க இந்த கருவாடு போடாமல் செய்யலாம். ஒரு காரம் குழம்பு செய்யலாம், கூட்டு செய்யலாம், பல விதமான ரெசிபிகளும் செய்யலாம். ஓகேங்களா? அது பார்த்திங்கன்னா மருத்துவம் நிறைய இருக்குது. இது பல் வலிக்கு முக்கியமான ஒரு மருந்து. பல் வலிக்கு முக்கியமான ஒரு மருந்து. இது பல் வலிக்கு வந்து இதே போல் பழுத்து பழமாக எடுத்து அப்படியே க்ளீனாக அதை காய வச்சு வச்சிடணும். காய வச்சு வச்சிட்டிங்கன்னா இந்த பல் வலிக்கு இது பயன்படுது. இப்போ இந்த 2 பழமாக இருக்கிறத எடுத்து வைக்க போகிறேன். பல் வலிக்கு எப்படிலாம் மருந்து செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு காட்ட போகிறோம். ஓகேங்களா? இது வந்து இந்த விதையை மட்டும் இந்த விதைகளை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே வந்து அந்த நல்லெண்ணெயில் போட்டு அந்த விதையை போட்டு நல்லா காய்ச்சிட்டு சொத்த பல் உள்ள இடங்களில் இந்த பல் வச்சின்னா அந்த சொத்த பல் வந்து பூச்சி புழுக்கள் வந்து செத்து போயிடும், வெளியில் வந்துடும், அப்படியே செத்தும் போயிடும். அந்த நல்ல நல்லெண்ணெய் விதையை போட்டு காய்ச்சிட்டு வைக்கும்போது போயிடும். ஒன்று ஒரு விதமான வைத்தியம் அது. ஓகே. இன்னொன்று என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இது வேறு ஒரு மெத்தடு, வேறு வைத்தியம் இருக்குது. இது வந்து நல்லா காய வச்சு வச்சுக்கணும். நெருப்பு வச்சுக்கிட்டு அது வேறு எப்படி செய்யணுன்ற நான் இன்னொரு கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேங்களா? பல் நோவுக்கு இந்த பல் சொத்த பல்லுக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதில் சொத்த பல் சுத்தமாக மறுபடியும் இந்த ஆயுஸ்க்கு நீங்கள் இந்த கரெக்டாக முறையில் பயன்படுத்திங்கன்னா ஆயுசுன்னு சொத்த பல்லு வரவே வராது. ஓகேங்களா? இது ரெண்டு பழத்தை வந்து நம்ம காய வச்சுட்டு சொத்த பல்லுக்கு வைத்தியம் எப்படி காமிக்கிறேன், அப்போ எப்படின்னு பாருங்கள். இப்போ இந்த க்ளீனாக கட் பண்ணிடலாம். பல நன்மைகள் தரக்கூடியதுங்க. நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது, பல நன்மைகளுக்கு. உடம்பு இந்த கோல்டாகிறவங்க சாப்பிட்லாம், சளி பிடிச்சவங்க, இருமல் உள்ளவங்க, ஜுரம் உள்ளவங்க, மூக்கு சளி போயிட்டே இருக்கும், நெஞ்சு சளி அதிகமாக உள்ளவங்க நிறைய வந்து இந்த பயன்படுத்த ரொம்ப நன்மைகள் நிறைய இருக்குது. ரொம்ப சூடானது இது. ஓகேங்களா? சூடானது இது பயன்படுத்தலாம். இதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு நம்ம வந்து இது வந்து ஒரு சூப்பாக கஷாயம் கூட போடலாம், சூப்பு கஷாயம் கூட போடலாம். அது கூட இருக்குது. அது வந்து நம்ம குழந்தைங்களாம் கொடுக்க முடியாது. இந்த குழந்தைங்க கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த காய், இலை, அந்த காம்பு, வேர் எல்லாத்தையும் வந்து சில சமூலம் எடுத்து மூலம்னா எல்லாத்தையும் எடுத்து நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டில் வந்து நல்லா க்ளீனாக வந்து கழுவிடணும். கழுவிட்டு நிழலில் வந்து நல்லா காய வச்சிடணும். காய வச்சு நம்ம பொடியாக்கணும். பொடியாக்கிட்டு தேனில் போட்டு கலந்துட்டு ஒரு 2 சொட்டு 3 சொட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அதிகமாக கொடுக்க முடியாது. 2 சொட்டு இல்லை 3 சொட்டு அளவுக்கு இந்த பொடியை வந்து நல்லா காய வச்சு அரைச்சிட்டு தேன் கூட கலந்து சாப்பிடும்போது இந்த குழந்தைங்களுக்கு வந்து நெஞ்சு சளி, மார்ச்சளி, கோல்டானது, ஜுரம் ஆனதுலாம் குழந்தைங்களும் நல்லா சூப்பராக அருமையாக கேட்கும். ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்லாம் வந்து எங்கே பார்த்தாலும் கிடைக்குங்க. இப்போ கிடைக்கவே மாட்டேங்குது. டிமாண்ட் ரொம்ப தேடி தேடி பிடிக்க வேண்டியதாக இருக்குது காயை. சில ஊருங்களாம் சுலபமாக கிடைக்குது, சில ஊரில் கிடைக்கிறதில்ல. ஓகேங்களா? குழந்தைங்களும் அப்படி செய்யலாம். இதை நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த இலை குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்குறதுன்னு நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து கத்திரிக்காய் கருவாடு போடாமல் செஞ்சு வீடியோ போடுறேன் பாருங்கள். ஓகேங்களா? இது கிடைக்கிறதில்ல, கிடைச்சா ஒவ்வொரு வீடியோ போட்டே இருக்கலாம். இப்போ வந்து இதை கட் பண்ணிட்டு நம்ம கருவாட்டு கூட வந்து போட்டு ஒரு சூப்பரான கருவம் செஞ்சிடலாம். பல நன்மை இருக்குங்க அந்த கண்டங்கத்திரியில் பல விதமான நன்மைகள் அறிஞ்சிருக்கு. நம்ம இந்த காம்பை கூட வந்து இப்போ எடுத்து வச்சிட போகிறோம். எடுத்து வச்சுட்டு காய வச்சு வச்சுக்குவோம். இது என்ன பயன்படுத்தலான்றத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காய் மட்டும் போட போகிறோம், கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோல்லாம் எடுத்துடலாம். இந்த காம்பு வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு நம்ம கத்திரிக்காய் கட் பண்ண எப்படி தண்ணியில் போடுவோம், அதே மாதிரி தண்ணியில் போட்டுடலாங்க. நம்ம தண்ணியில் அதே மாதிரி தண்ணியில் போட்டுடலாம். நம்ம கத்திரிக்காய் கட் பண்ண எப்படி தண்ணியில் போடுவோம், அதே போல் வந்து தண்ணியில் போட்டுடலாம். அப்புறம் கண்டங்கத்திரி கருவாடு குழம்பு தான் செய்ய போகிறோங்க. அந்த கருவாடு வந்து சுத்தமாக க்ளீனாக சுத்தம் பண்ணி க்ளீனாக கழுவி வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான பொருள் வர கருவாடு வந்து தேவையான கருவாடு எடுத்திருக்கோம். தக்காளி, கொத்தமல்லி, இடித்த பூண்டு, சாம்பார் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தேவையான உப்பு, கடுகலப்பு, மல்லி 2 டீஸ்பூன் எடுத்திருக்கோம். கரம் மசாலா 1 டீஸ்பூன், தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், இது பார்த்திங்கன்னா சாம்பார் தூள் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கோம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கோம். இது வந்து கண்டங்கத்திரி. நம்ம காய் வந்து ஒரு 15 காய் தான் கிடச்சி, அதிகமாக கண்டங்கத்திரி கிடைக்கல. அதனால் நம்ம கத்திரிக்காய் இது கண்டங்கத்திரி பத்தாததுனால ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் வந்து 2 விதமான கத்திரிக்காய் எடுத்துருக்கோம். நீட்டு கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய், ப்ளூ கத்திரிக்காய் எடுத்துருக்கோம். இதையும் சேர்த்து போடலாம். இந்த கண்டங்கத்திரியில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க.
இந்த கண்டங்கத்திரியில் அவ்வளோ மருத்துவம் நிறைய இருக்குது. நம்ம இதை வந்து கருவாடு போட்டும் செய்யலாம், கருவாடு போடாமல் செய்யலாம். இந்த கருவாடு பிடிக்காதவங்க, கருவாடு சாப்பிடாதவங்க வந்து நீங்கள் கருவாடு போடாமல் வந்து இதே போல் செஞ்சீங்க. கருவாடு ஒன்று மட்டும் விட்டு மற்ற எல்லா ஐட்டம் சேர்த்துங்க. ஓகேங்களா? இப்போ செஞ்சிடலாம். இப்போ இந்த கருவாடு குழம்பு கண்டங்கத்திரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் போட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். எண்ணெய் காமிச்சு கடுகு போட்டுடலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா தேவைப்பட்டா சேர்த்துங்க, இல்லை சேர்க்காதீங்க. சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகா நீங்கள் தேவைப்பட்டா சேர்த்துக்கலாங்க, இல்லைனா சேர்க்க தேவையில்ல. ஓகேங்களா? நான் பச்சை மிளகா வேணுமா இருக்குது, நான் சேர்த்து சேர்க்குறேன். நீங்கள் தேவைன்னா அப்படியே செய்யலாம். நல்லா ஃப்ரை பண்ணிங்க. சாம்பார் வெங்காயம் போட்டாச்சு, பச்சை மிளகா போட்டாச்சு, நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே இடித்த பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு அப்படியே நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு இது நல்லா ஃப்ரை பண்ணிங்க. இது கூடவே உப்பு போட்டுடலாம். உப்பு கம்மியாக தான் சேர்க்குறேங்க, ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும், கருவாட்டில் உப்பு இருக்கும். அதனால் உப்பு வந்து கம்மியாக தான் சேர்க்குறேன். நம்ம லாஸ்ட்டாக வந்து உப்பு பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போட்டுடலாம். அதையும் போட்டு அப்படியே நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. கூடவே கொத்தமல்லி சேர்த்துடலாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம்லாம் போட்டுடலாம். போட்டு அப்படி நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. அதுக்கப்புறம் கண்டங்கத்திரியும் கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ மசாலா நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ கண்டங்கத்திரி சேர்த்துக்கலாம். கண்டங்கத்திரி சேர்த்து அது நல்லா ஃப்ரை ஆகட்டும் கொஞ்சம். அதுக்கப்புறம் நம்ம வேறு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கண்டங்கத்திரி நல்லா ஃப்ரை ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம அந்த வேறு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். கத்திரி போட வச்சுங்க, நல்லா ஃப்ரை வந்துருக்கு. இந்த டைமில் வந்து இந்த கத்திரிக்காயும் போட்டோம் கூட இதையும் போட்டு தண்ணியே ஊற்றாமல் நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா வதந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? கண்டங்கத்திரி கருவாடு குழம்பு சூப்பர் ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. அப்படியே தண்ணியே ஊற்றாமல் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. அந்த மசாலா உப்பு காரங்கள்லாம் அந்த கண்டங்கத்திரி கத்திரிக்காய்க்கு வந்து நல்லா இறங்கணும். இப்போ நல்லா அருமையாக இருக்கும். அப்படியே வேகட்டும். அப்புறம் கண்டங்கத்திரியும் கத்திரிக்காயும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அதோட நல்லா வந்திருக்கு. வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே எடுத்துட்டிங்கன்னா, அப்படியே எடுத்துட்டா கண்டங்கத்திரி பிரட்டல் வந்துடும். ஓகேங்களா? வேணும்னா அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இல்லை நம்ம கருவாடு சாம்பார் செய்யணும் போது காரக்குழம்பு நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ நம்ம என்ன செய்யலாம், தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அடுத்து நம்ம புளி கரைச்சி ஊற்ற போகிறோம், கருவாடு போட போகிறோம். அதனால் ஒரு கிரேவி டைப் தான் செய்ய போகிறோம். அதிகமாக தண்ணிலாம் சேர்க்கல, ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். ஓகேங்களா? இது நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம கருவாடு கொஞ்சம் சேர்க்கல. இறக்க போகிற நேரத்துக்கு கருவாடு போட்டால் போதுங்க. ஜாஸ்தி போடுறத கருவாடு போட்டு ஒரு 2-3 நிமிஷத்தில் இறக்கிட்டால் போதுமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம கருவாடையும் புளியும் சேர்த்துடலாம். ஓகேங்களா? நீங்கள் தேவைப்பட்ட தேங்காய் கூட அரைச்சி ஊற்றலாங்கிறதுக்கு நான் தேங்காய் ஊற்றலை, நீங்கள் தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். சிலர் வந்து கடுகு தேங்காயும் அரைச்சி ஊற்றுவாங்க, சிலர் ஊற்ற மாட்டாங்க. உங்களுக்கு எப்படி இருக்குமோ அப்படி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? உங்கள் சாய்ஸ் தான். நான் தேங்காய் ஊற்றலை, நீங்கள் தேவைப்பட்டால் தேங்காய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா வேகட்டும். நல்லா முக்கால் பதம் வெந்துட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம புளி ஊற்றலாம். புளி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறமா நம்ம கருவாடை சேர்க்கலாம். ஓகேங்களா? சூப்பராக கிரேவி ரெடி ஆச்சு. அப்படியே எடுத்து வச்சிங்கன்னா கண்டங்கத்திரி பெரட்டல் ரெடி. நம்ம கனகரி சாம்பார் செய்கிறோம், இந்த கார சாம்பார் செய்கிறதால நம்ம புளி வந்து நல்லா கரைச்சி வச்சுருங்க. நல்லா வடிகட்டி, கையிலே வடிகட்டி க்ளீனாக வடிகட்டிங்க. உஷாராக வடிகட்டிங்க, இல்லைன்னா அப்படியே கையில் க்ளீன் நழுவி வெளியே வந்துடும். ஓகே, புளி ஊற்றியாச்சு. இப்போது நல்லா கலக்கிங்க. நல்லா 5 நிமிஷம் வெந்த உடனே சும்மா சூப்பராக வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கருவாடு சேர்த்துட்டு அவ்வளோதான்.
Received Paytm payment of.
super taste பாருங்கள். கண்டங்கத்திரி சூப்பராக கிரேவி பார்த்து சூப்பராக பண்ணிட்டாங்க. நல்லா வெந்திருக்கு. உப்பு புளி, உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. புளிப்பு காரம்லாம் கரெக்டாக போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம கருவாடை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதை எடுத்து போட்டுடலாம் இப்போ. ஓகேங்களா? நீங்கள் என்ன வேணுமா இருந்தால் தண்ணிக்கு ஜாஸ்தி வேணும் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கிரேவி டைப் சேர்த்தல அந்த அளவுக்கு செஞ்சுருக்கேன். இப்போ இந்த கருவாடை சேர்த்துடலாம். இப்போ கிரேவி பார்த்து சூப்பராக செஞ்சுருங்க. கண்டங்கத்திரி கருவாடு ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கருவாடு போட்டுடலாம். ஓகேங்களா? கருவாடு நல்லா கழுவி இருக்கும், நல்லா ஊறி இருக்குது. போட்டு ஒரு 2-3 நிமிஷத்தில் எடுத்துடலாம். ஓகேங்களா? அதில் போட்டாச்சுங்க. கருவாடு வந்து உள்ளே போட்டுக்கிறோம். அப்படியே ஒரு லைட்டாக ஒரு கலக்க, ஜாஸ்தி கருவாடு போடுறதும் ஜாஸ்தியாக கலக்காதீங்க, கருவாடு வந்து உடஞ்சிடும். அதனால் இந்த கருவாடு உள்ளே நனையிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் கொச்ச உடனே அப்படியே க்ளீனாக இறக்கிடலாம். இறக்கிட்டா சூப்பரான கண்டங்கத்திரி கருவாடு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? அப்படியே வேகட்டும். இப்போ கருவாடு எல்லாம் போட்டாச்சுங்க. இப்போ வந்து உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குது. நம்ம உப்பு ஏற்கனவே கம்மியாக போடணும். அந்த கருவாடில் இருக்கிற உப்பு வந்து இப்போ ரெடி ஆகிடும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க.
கண்டங்கத்திரி கருவாடு குழம்பு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே போல் செய்யுங்க, சாப்பிடுங்க. இது வந்து மருத்துவம் நிறைய இருக்குது. அதனால் அந்த கண்டங்கத்திரி எங்கே பார்த்தாலும் விடாதீங்க, வச்சுட்டு வாங்க. பல் வலிக்கும் பயன்படுது. ஓகேங்களா? இது வந்து கை கால் வலி கூட இந்த கண்டங்கத்திரி வச்சு ஒரு ரெசிபி செய்யலாம். அது நான் கண்டங்கத்திரி இன்னொரு டைம் கிடைக்கும் போது அந்த ஆயில் செய்கிறதும் சரி, இந்த பொடி செஞ்சு தேன் போட்டு சாப்பிட்றதும் சரி, பல்லு வைத்தியத்துக்கும் சரி, நெக்ஸ்ட் டைம் சொல்கிறேன். இந்த கண்டங்கத்திரி இல்லாத காரணத்தால் இது மட்டும் ஒரு 15 காய் வச்சு ஒரு கருவாடு காரம் தான் செஞ்சுருக்கோம். அடுத்த முறை காய் கிடைக்கும் போது அது வேறு ரெசிபி எப்படி செய்யலான்றதையும் நான் காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ இந்த இதே போல் நீங்களே செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். மருத்துவம் நிறைய இருக்குது, நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது இந்த கண்டங்கத்திரியில். அதனால் அந்த கண்டங்கத்திரி எங்கே பார்த்தாலும் விடாதீங்க, செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாகவே இருக்கலாம். ஓகேங்களா? அப்படி ஒரு பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. ஓகே காய்ஸ், இந்த உப்பு காரம்லாம் பார்த்தோம், கரெக்டாகவே இருக்குது பாருங்கள். கருவாடு அந்த கிரேவி டைப்பில் செஞ்சுருக்கோம், நல்லா கட்டியாக பாருங்கள், சூப்பராக செஞ்சுருக்கோம். கருவாடு பாருங்கள், அப்படியே கருவாடு சும்மா முழுசு முழுசாக க்ளீனாக இருக்குது. அதிகமாக கலந்திங்கன்னா இதெல்லாம் உடஞ்சி போயிடும், எடுத்து சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்குது. இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு பாருங்க வந்து கரெக்டாக இருக்குங்க. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறோம். இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக, அதாவது நீங்கள் கருவாடு யார் சாப்பிட மாட்டீங்களோ அவங்க கண்ணை செய்யணும்னு நினச்சா இந்த கருவாடை மட்டும் போடாதீங்க, மற்ற ஐட்டம் எல்லாம் போட்டு நீங்கள் அப்படியே செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. கண்டங்கத்திரி அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. ஓகே, கண்டங்கத்திரி கருவாடு குழம்பு சூப்பர் டேஸ்ட் செஞ்சிருக்கு, சூப்பர் டேஸ்ட்டில். இது 4-5 வீட்டுக்கு போகும்போது வாசனை அந்தளவுக்கு கமகமான சூப்பரான வாசனை இருக்குது. கண்டங்கத்திரி கருவாடு குழம்புனாலே ஒரு பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. பெனிஃபிட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக நிறைய இருக்குது இந்த கத்திரிக்காயில். ஓகேங்களா? கண்டங்கத்திரி கிடச்சா எங்கே பார்த்தாலும் விடாதீங்க, கொண்டு இவ்வளோ இது கார சாம்பார் செய்யுங்க, கருவாடு போட்டு வேறு லெவல் டேஸ்ட்டுக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் பல நன்மை. பல்லுக்கு வந்து இந்த கண்டங்கத்திரியை பயன்படுத்த சொத்த பல்லுக்கு வந்து ரொம்ப நல்லது. பல விதமான நன்மைகள் நிறைஞ்சிருக்கு இதில். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். கண்டங்கத்திரி கருவாடு குழம்பு சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செஞ்சுட்டோம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், 4 வீட்டுக்கு 5 வீட்டுக்கு போகிற அளவுக்கு வாசனை கவனம் சூப்பராக அருமையாக இருக்குங்க.